Hello D M family, welcome back to our channel Dhinamum Manamum. நான் உங்கள் சௌமியா. இன்றைக்கி சூப்பராக ஒரு instant premix lunch box recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ரீமிக்ஸ் நம்ம கையில் இருந்தால் எப்போ நினச்சா அப்போ இந்த சாதம் கலந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம், ஆஃபீஸ் போகிறவாளுக்கும் கொடுக்கலாம், குவிக்காக பண்ணிடலாம். இந்த ப்ரீமிக்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்ட்டு இப்போ பார்த்துடலாம். முதல்ல வாணால ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுன்ட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் தனியா, கால் டேபிள் ஸ்பூன் எள்ளு, கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், எள்ளு கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு ஏதாவது சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா, இந்த மிளகாக்கு தகுந்த மாதிரி புளி, இதெல்லாம் சேர்த்து இது நல்லா இந்த மாதிரி வறுபட்ட உடனே இது ஆறினதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் மாற்றின்ட்டு இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சூடாக சாதம் வடிச்சிட்டு அதை ஒரு தாம்பாளத்தில் சேர்த்துன்ட்டு அதே வாணல்லையே கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுன்ட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு இது நல்லா வறுபட்ட உடனே இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம சூடாக வடித்து தாம்பாளத்தில் வச்சுட்டுருக்கிற சாதத்தில் இந்த எண்ணெயை அப்படியே இந்த மாதிரி சேர்த்துன்ட்டு இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுட்டுருக்கிற இந்த ப்ரீமிக்ஸ் பவுடரை இந்த சாதத்துக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுமோ அவ்வளோ பொடியை போட்டுன்ட்டு கலந்துண்டா நம்மளுக்கு சூப்பரான ஒரு வேர்க்கடலை பொடி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். நம்மளுக்கு எண்ணெயில் இந்த மஞ்சள் பொடி போட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கலரும் நம்மளுக்கு சாதம் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் நம்ம கையில் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணிட்டு வெளியில் வச்சா ஒரு ஒன் வீக் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் இந்த ப்ரீமிக்ஸ் சூப்பராகவே இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு விறுவிறுப்பான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Soumya. Tata, bye. Thank you for watching.